பாரம்பரியமாக செய்யக்கூடிய கேரள கலத்தப்பத்தை வெறும் ஒரு கப்பு அரிசி மாவு வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நல்லா டேஸ்ட்டாக அதே சுவையில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் வந்து இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன், வறுத்த மாவு தான். அதில் நான் வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். நீங்கள் அரிசியில் செய்யும்போது ஒரு கப்பு அரிசியை நாலு மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும், பச்சரிசி தான் சேர்க்கணும். இப்போ இதே கப்பில் முக்கால் கப்பளவு வடித்த சாதம் சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி சேர்க்கும்போது தான் அந்த கலத்தப்பத்தோட கலர் நல்லா வரும். நான் வந்து கருப்பட்டி நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து சரியாக முக்கால் கப்பளவு சேர்த்துட்டு வாசத்துக்காக நாலு ஏலக்காய், ஒரு கப்பளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு மூணு பிஞ்சளவு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா இதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரை இப்போது நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த அளவுக்கு. இப்போ இது நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இப்போ இது கூடவே இன்னும் டேஸ்ட்டு தர்றதுக்காக அரை கப்பளவு தேங்காய் துண்டுகளை அந்த வெள்ளை பாகத்தை மட்டும் எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் சேர்க்கும்போது அது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருந்துச்சுன்னா ரொம்ப வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சமாக அலசிட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் ஒன்னே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணீரோட அளவு நமக்கு சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை கலந்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. துண்டு துண்டாக தேங்காயை வெட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் நெய்யில் பொரித்து எடுக்கணும். தேங்காய் துண்டுகள் வந்து ரொம்பவும் பெருசாக இருக்க வேண்டாம், நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியாக அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கலர் வரணும். இது கூடவே முந்திரியும் நான் சேர்த்துக்கிறேன் அரை கப்பளவு. இந்த இடத்துல நீங்கள் பாதாம் பிஸ்தா எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நல்ல கலராக வரணும் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம நல்லா மாற்றி எடுத்துக்கலாம். இதே பாத்திரத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ பொரிச்சு எடுத்த எல்லாத்தையுமே நம்ம மாவில் சேர்த்துடக்கூடாது. இதிலிருந்து நான் ஒரு பாதியை மட்டும் மாவில் சேர்த்துக்கிறேன். மிச்ச பாதியை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஆப்பச்சட்டியில் நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறமா மேலே வந்து அழகுபடுத்துறதுக்கு, அதுவும் இல்லாமல் மேலே போட்டு அதை பொரித்து எடுத்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அளவு நமக்கு சரியாக இருக்கும். இப்போது அதே ஆப்பச்சட்டியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணதுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. சரியாக நான் ஒரு கரண்டி அளவு ஊற்றுறேன், எனக்கு சரியாக வந்துச்சு. அடுத்ததாக நம்ம பொரித்து வச்சுருக்கதை மேலே எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிங்கன்னா தான் நல்லா நமக்கு வெந்து வரும், இல்லைனா கருகி போகும், வேகாது சீக்கிரமாக. சரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் எனக்கு சூப்பராக குக் ஆயிருந்துச்சு. அடுப்பு நல்லா சிம்மில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் அடுப்பில் நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க.
இதை திருப்பி எடுத்தீங்க அப்படின்னா அருமையான கலத்தப்பம் ரெடி. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அதோட டேஸ்ட் எப்படி வந்திருக்கும்னு. நெய்யை வந்து எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ ஊற்றிக்கலாம். நெய் ஊற்ற ஊற்ற டேஸ்ட் நமக்கு நல்லா தான் இருக்கும். எப்போவுமே ஒவ்வொரு தடவை ஊற்றும் போதும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம ஒரு கரண்டி அளவு எடுத்துகிட்டு மேலே வந்து தேங்காய் துண்டுகளை சேர்த்துட்டு மூடி வச்சிட்டோங்க. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்கிறேன். எனக்கு சரியாக ஒரு ஆறு ஏழு பீஸ் வரைக்கும் வந்துச்சு. திருப்பி போட்டுட்டேன். இப்போ அவ்வளவுதாங்க. இது கூட சேர்த்து குடிக்கிறதுக்காக நான் டீயும் பக்கத்துலேயே வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக சிம்பிளாக செஞ்சாச்சு. அரிசியெல்லாம் ஊற வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அருமையான கலத்தப்பம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். பாய்.